தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய காலகட்டத்திற்கு பொருத்தமான ஒரு நல்ல ஒரு சட்ட திருத்தம் மூலம் கொண்டு வருவது உண்மையிலேயே வரவேற்கக்கூடியது. ஏனென்றால் இன்று மருந்துகளோட விலைகள் ஒரு நிர்ணயம் இல்லாமல் இருக்கின்றது. இது ஒரு பாரிய பிரச்சனை. அதாவது இப்போ பொதுவாக மருந்துன்னு இல்லை, எல்லா சாமான்களும் அதே மாதிரி தான் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் மருந்துகளுடைய விலைகள் நிர்ணயம் ஒன்றே இல்லாமல் இருக்கின்றது. அந்த வகையில் இதுக்கு ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்து இதற்கு ஒரு ஏற்ற மாதிரியான பொருத்தமான ஒரு நிலைமையை கொண்டு வருவது உண்மையிலே பாராட்டக்கூடியது. அந்த அடிப்படையில் நான் அதற்கு முதல்ல பாராட்டுக்களை தெரிவிக்கிறதோட எங்களுக்கு குறிப்பாக இன்றும் இது எப்படி சொன்னாலும் பல மருந்துகள், முக்கியமான மருந்துகளோட பாரிய பற்றாக்குறைகள் இருக்கின்றது. வைத்தியசாலைகளுக்கு போனால் அந்த மருந்துகள் இல்லை. அதே மாதிரி ப்ரைவேட் ஃபார்மசியில் போனால் கூட அவ்வாறான மருந்துகள் இல்லை. அப்போ அந்த நிலைமைகளை விரைவாக, அதாவது அந்த மருந்துகள் இல்லைங்கிற ஒரு நிலைமை கடந்த காலத்தில் இருந்துச்சுன்னு குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அந்த அடிப்படைகளில் ஒரு சிஸ்டம் சேஞ்சுங்கிற அடிப்படையில் உங்களுக்கு அதை மக்கள் அந்த அதிகாரத்தை தந்தும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகியும் அந்த நிலைமைகளில் முன்னேற்றம் என்பது இல்லை என்பதனையும் இந்த இடத்துல நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக நாங்கள் கூறுவதென்றால் இப்போ இதே மாதிரி எதிர்காலங்களில் பாரிய சில பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய நிலைமைகள் இருக்கின்றது. கடந்த காலங்களில் அதாவது எம்பிபிஎஸ் டாக்டருக்கு பதிலாக ஆர்எம்ஓ டாக்டர் மருத்துவ ஆர்எம்ஓ டாக்டருக்கு கூடான மருத்துவ சேவைகள் கிடைக்கப்பட்டது. அப்போ அதுகள் தற்பொழுது எடுக்காத காரணமாக இன்னும் 6-7 மாதங்களில் பலர் வந்து அவங்க வந்து பென்ஷனில் போகக்கூடிய நிலைமைகள் இருக்கின்றது. அப்போ அவங்களுக்கு மாற்றீடான கடந்த காலங்களில் மாதிரி இந்த ஆர்எம்ஓ டாக்டர் இப்பொழுது நியமனம் இல்லாட்டி அதை எம்பிபிஎஸ் கூடாவது நாங்கள் அதை அந்த குறையை நிரப்ப வேணும். ஆனால் அந்த நிலைமைகள் இல்லை. பற்றாக்குறை பாரியளவு வர இருக்கிறதால இது இன்னும் 6 மாதத்துக்கு பிறகு நாங்கள் பேசுகிறதை விட இப்பொழுதே இதற்குரிய என்ன மாற்று வழியை கையாளலாம் என்பது சம்பந்தமாகவும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அதே போல் இது இவ்வாறான விடயங்கள் கூடுதலாக பாதிக்கப்படுறது நகர்ப்புறங்கள் அல்ல, கிராமங்களில் இருக்கிற மக்கள் அவங்கள் தான் உண்மையிலே வறுமை கோட்டில் இருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய அந்த மருத்துவ வசதிகள் பாரியல் அவங்க கிடைக்கின்றதில்லை. அந்த நிலைமையில் இருக்கின்ற இவர்களுக்கு தான் இந்த பாதிப்பு பாரியளவு விளங்கும். அதே போல் நாங்கள் சொல்வதென்றால் அவங்க ஊழியர்கள் பற்றாக்குறை அது பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. குறிப்பாக எமது பகுதி அல்ல, வவுனியா மாவட்டத்தை எடுக்கலாம், மன்னார், முல்லைத்தீவுகள் இருக்கின்ற சாதாரணமாக நாங்கள் குறிப்பிட்ட பிரதேச வைத்தியசாலை ஆரம்ப ஆரம்ப சுகாதார நிலையம், மற்றது சென்ட்ரல் டிஸ்பென்சரிங்கிறது பாரிய பிரச்சனைகளை உள்ள வாங்க வேண்டியிருக்கிறது. அப்போ அது சம்பந்தமாகவும் நீங்கள் எதிர்காலங்களில் அந்த பாதிப்புகள் எதிர்காலத்தில் பாரிய பிரச்சனையாக மாறாத வகையில் உரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் பாரிய பிரச்சனை இப்போ உண்டு. கடந்த காலங்களில் அதாவது சாதாரணமாக நாங்கள் சொல்வதென்றால் இந்த இவ்வாறான கிராமிய ஹாஸ்பிட்டலில் நாங்கள் எடுத்துக்கொண்ட பிரதேச வைத்தியசாலைகள் எடுத்துக்கொண்டால் பெட்டி கேஸ் என்று சொல்லி அங்குள்ள வைத்தியருக்கு ஒரு 5000 அளவுக்குரிய செலவுகளை செய்யலாம். அதை இப்பொழுதும் செய்ய இயலும். ஆனால் ஃபில்டிங் ஃபண்ட் என்று சொல்கிற அவருக்கு கடந்த காலங்களில் 25,000 ரூபாய்க்கு
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
RDHS அனுமதியோட அப்ரூவலோட சில வேலை திட்டங்களை செய்யலாம். ஆனால் இன்று செய்ய முடியாது, டெண்டருக்கு போகணும். ஒரு சாதாரணமாக ஒரு மோட்டரில் ஒரு ரிப்பேர் வந்து 7000 ரூபா வந்தால் செய்ய இயலாது. டெண்டருக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் 2 மாதங்கள் காத்து கிடக்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது. ஆனால் அது இவ்வாறான இந்த இவ்வாறான பொருட்களை எடுக்கிறதுக்குரிய நகரப்புறங்களில் தான் அந்த கடைகள் இருக்கும். அப்ரூவல் பண்ண அவங்களுக்குரிய அந்த டெண்டரில் எடுக்கிறதுக்குரிய அங்கீகரிக்கப்பட்ட கடைகள் அப்போ கிராமத்தில் இல்லை. அப்போ அந்த வைத்தியசாலைகள் பாரிய பாதிப்பு. அப்போ கடந்த காலங்களில் எப்படி அங்கே உள்ள டிஎம்ஓக்கும் அதே மாதிரி அங்கே உள்ள டாக்டருக்கும் மற்றது DO சேர்ந்து அந்த இதை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்துச்சோ அந்த நிலைமைக்கு மாற்றணும். ஏண்டா ஊழல் நடக்கின்றது, ஊழல் நடக்கின்றது சொல்லி ஸ்தம்பிக்க வைக்க இயலாது அங்குள்ள வைத்தியசாலைகளை. அது பாரிய பிரச்சனையாக மாறுது. அப்போ அதுக்கு கடந்த காலங்களில் எப்படி 25,000 ரூபாய்க்குள்ள அவர்களுக்கு செலவழிக்க இயலும் என்ற ஒரு நிலைமை இருந்துச்சோ அந்த நிலைமைகளை மறுபடியும் இதுக்கு இது சம்பந்தமாக எடுத்து கொடுக்கணும் என்று கேட்டுக்கொள்றதோட இதே போல் பல பிரச்சனைகள் இப்போ எங்களை பகுதிகளை எடுத்துக்கொண்டால் எம்ஆர்ஐயில் பதிவு செய்யப்பட்ட பல ஃபார்மசிகளில் வந்து கிட்டத்தட்ட 50 வீதமான ஃபார்மசிகளில் வந்து ஃபார்மசிஸ்ட் இல்லை. ஃபார்மசிஸ்ட் இல்லாமல் தான் மருந்து கொடுக்குறாங்க. பதிவு செய்யலை மட்டும் பதிகிறாங்க, ஆனால் ஃபார்மசிஸ்ட் இல்லை. அதே மாதிரி எங்களோட பகுதியில் குறிப்பாக சொல்கிறால் வந்து கிளினிக் சென்டர் வைத்திய டாக்டர்மார்கள் வச்ச கிளினிக் சென்டர் எடுத்துக்கொண்டால் 50 வீதமானதுக்கு எந்த விதமான பதிவுகளும் இல்லை. அப்போ இவ்வாறான எங்களோட இந்த வைத்தியத்துறை மிகவும் இந்த வைத்தியத்துறையில் நம்பத்தன்மை இல்லாத நிலைமைகள் ஏற்படுகின்றது. அப்போ இதுகளை சரியாக ஒரு பார்க்க வேண்டிய ஒரு முறைகளை கையாளணும். கடந்த எதுக்கெடுத்தாலும் கடந்த காலம் அப்படி, கடந்த காலம் அப்படின்னு இல்லை, அதுக்கு தான் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க மக்கள்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
ஒரு நிமிடங்கள் தாங்கள். அதே போல் உங்களுக்கு தெரியும், அண்மையில் பாரிய ஊழல், பாரிய ஊழல்னு சொல்கிறேன்டா உரிய குறிப்பாக சொல்கிறேன்றால் அதாவது வெளியோயாலிருந்து சீக்கடி வாகனத்தில் வந்து குடும்ப நல உத்தியோகத்தர் ஒன்று யாழ்ப்பாணத்தில் போய் பிடி ஆஃபீஸில் இறக்கிட்டு வரையில் ஒரு பிரதேச சபை உறுப்பினரால் அந்த அந்த அதில் இருந்த சாரதி, அதில் இருந்த அவருடைய உதவியாளர்கள் வந்து மது போதையில் இருந்தேன்னு சொல்லி முழு தகவலும் முழு மீடியாக்களை நியூஸாக போயிருக்குது. ஆனால் எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளும் இல்லை. அவர்களை பாதுகாக்கிறதுல தான் குறிப்பாக இருக்கின்றார்கள். அவ்வாறான இந்த பிழைகளை எல்லாம் விட வேண்டாம். இது தொடர்ச்சியாக மக்களுடைய நம்பிக்கை தன்மையை இழக்கும். அதே போல நாங்கள் குறிப்பாக கூறுவதென்றால்
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි, අවසන් කරමු.
இதே போல தான் குறிப்பாக இன்னும் ஒரு நிமிடங்கள் தாங்கள் 2023-24க்கான பல்கலைக்கழக அனுமதியில் அனைத்து பீடங்களுக்கும் மாணவர்கள் சேர்க்கப்பட்டிருந்தாலும், ஆனால் வந்து கல்வி நடவடிக்கை ஆரம்பித்து விட்டால் இருந்தாலும் இந்த ருகுணு பல்கலைக்கழகத்தில் வந்து பேச்சுலர் ஆஃப் ஃபார்மா கெலோஜிக்கு வந்து மாணவர்கள் இதுவரை சேர்த்து கொள்ளப்படவில்லை. ஆனால் சில பல்கலைக்கழகங்களில் ரெண்டு இருபத்தி இருபத்தஞ்சுக்கும் சேர்த்துக் கொள்கின்றார்கள்.
හොඳයි, අවසන් කරන්න.
அப்ப இது ஒரு வருடமாக அவர்கள் சும்மா இருக்கின்றார்கள் வீட்டில். அப்போ ஒரு குறிப்பாக நாங்கள் சொல்வதென்றால் அநியாயமாக இந்த இவங்க ஒரு வருடம் இவர்களுடைய வீட்டில் இருக்கிறதை விட ஒரு மருத்துவ
ගරු මන්ත්‍රීතුමනි, කාලය අවසానයි.
நிலைகள் தேசிய மருந்து ஒழுங்கு கட்டளை சட்டம் பற்றி பேசிக்கிட்டு இருக்கல, இவர்களை வீட்டை வைத்து இந்த பட்டதாரிகளை வீட்டில் வைத்து இவ்வாறான நிலைமை ஏற்படுத்துவதற்கு நினைக்கின்றோம். அந்த
වෛද්‍ය ක්‍රිෂාන්ත අබේසේන අමාත්‍යතුමා, ඔබතුමාට විනාඩි 10ක කාලයක් ලැබෙනවා.
ருகுணு பல்கலைக்கழகத்தில்